நம பார்வதீபதை ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய ஒருவர்களையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நமக்கு ஒரு பிரச்சனை, எவ்வளவோ வழிகளில் முயற்சி பண்ணியும் ரொம்ப காலமாகியும் அதை நம்மால் தீர்க்க முடியல. இப்போ நாம் என்ன பண்ணுவோன்னா, கலெக்டரை பார்த்து ஒரு மனு கொடுப்போம். அது எந்த துறையாக சேர்ந்ததாக இருந்தாலும் சரி, கலெக்டரு அதை விசாரித்து பரிசீலனை பண்ணி நமக்கு எது நல்லதோ அதை செய்வார். அதே போல் சிவனடியார்களுக்காக பட்டினத்தார் ஏகாம்பரநாதரிடம் ஒரு மனு கொடுக்குறார். அது என்ன மனுங்கிறத அப்புறம் பார்ப்போம். முதல்ல தினமும் காலையில் நாம் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறோம்? காலை கடன்களை முடிக்கிறோம். நிறைய பேர் எந்திரிச்ச உடனே முதல்ல செல்ஃபோனில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, இன்னும் நிறைய வந்த மெசேஜ் எல்லாம் பார்க்குறாங்க, அப்புறம் பேப்பர் படிக்கிறாங்க, டிவியில் முக்கிய செய்திகள் பார்க்குறாங்க, தனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவங்களோடெல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் இப்போ எல்லாரும் பண்ணக்கூடியது தினம் காலையில் நடைப்பயிற்சி, அதுக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே வர்றவங்க போகிறவங்க கிட்டெல்லாம் நாட்டு நடப்பை பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. அதுக்கப்புறம் குளிக்கிறது, இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் பூசை பண்ணலாமா அப்படின்னு ஒரு யோசனை வந்து அதுக்கான சூழலும் அமைஞ்சு உட்காந்து பூசை பண்ணுறாங்க. ஆனால் யாருக்கு தெரியும், இன்றைக்கி காலையில் நாம் எந்திரிச்சதுலேருந்து ஒரு 2 மணி நேரத்தில் நம்முடைய உயிர் போக போகுது அப்படின்னு ஒரு விதி இருந்ததுன்னா, அந்த 2 மணி நேரத்தையும் நாம் இந்த மாதிரி உலகியல் விஷயங்கள்லேயே வீணாக்கிட்டோம்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய கடமையிலிருந்து நாம் தவறி போனவர்களாக ஆவோம். அதனால தான் ஞானசம்பந்த பெருமான் திருச்சாய்க்காட்டு பதிகத்தில் நீநாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் யாரறிவார் சானாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவிகேட்ப நானாளும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே அப்படின்னு அருள் செய்திருக்கிறார். அப்போது எப்போ நம்முடைய உயிர் போகுங்கிறது நமக்கு தெரியாது, அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. அதனால பட்டினத்தார் என்ன பண்ணுறாரு, நமக்காக ஒரு மனு கொடுக்குறார். அந்த மனுவில் என்ன சொல்கிறாரு, நல்லா எனக்கு மனு ஒன்று தந்தருள், ஞானமிலா பொல்லாதனை கொன்று போடும் பொழுது இயல் பூசை ஜபம் சொல்லாத் நற்கோயில் நியமம் பல்வகை தோத்திரமும் எல்லாம் முடிந்தபின் கொல்லுகண்டாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு திரு ஏகம்ப மாலையில் நமக்கு அருள் செய்கிறார். தினமும் இரவு படுக்க போகும் முன்னர் நாம் எல்லாரும் இறைவன்கிட்ட இதை வேண்டிட்டு படுக்கணும். காலையில் நான் எந்திரிக்கிறேன், இன்றைக்கி என்னுடைய உயிர் போக போகுது அப்படின்னு விதி இருந்ததுன்னா அது போகும் முன்னாடி நீ எனக்கு ஒரு வரம் தரணும். அது என்னென்னா, எனக்கு ஞானமும் இல்லை, நான் நல்லவனும் இல்லை, பொல்லாத குணங்கள் உடையவன். அப்படி இருந்த போதும் தினம் நான் செய்ய வேண்டிய கடமையாகிய சிவபூசை, அஞ்செழுத்து ஜபம், கோயிலுக்கு போய் வணங்குறது, தினம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அப்புறம் நித்திய பாராயணம், இந்த நாளும் முடிச்சதுக்கப்புறம் என்னை கொல்லு அப்படின்னு நாம் இறைவன்கிட்ட வேண்டணும்னு ஏகாம்பரநாதரிடம் நமக்காக பட்டினத்தார் ஒரு மனு கொடுக்கிறார். சிவபூசை செய்யாதவங்க இறந்த பிறகு யமனால் தண்டிக்கப்படுவர். மறுபிறப்பில் மனித பிறவி கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல. அதனால தான் அப்பர் பெருமான் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரந்தர வேண்டும் அப்படின்னு நமக்காக வேண்டுகிறார். அதனால் நாமளும் தினமும் அதிகாலையில் எழுந்த உடனே நீரால் புறத்தூய்மை செய்து கொண்டு அகத்தூய்மையான மனத்துடன் இறைவனை வழிபடணும். அப்படி பண்ணும்போது காலையில் எந்திரிச்ச உடனே நாம் எல்லாரும் இறைவன் நமக்கு செய்யும் கருணையை எண்ணி உருக வேணும். அது எப்படி கருணையை எண்ணி உருகிறதுன்னா, மணிவாசக பெருமான் போற்றி திரு அகவல்ல நாம் எதிலெல்லாம் தப்பிச்சு கடைசியாக இந்த சைவ நெறிக்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நமக்கு விளக்கி காட்டுகிறார். நான்முகன் முதலா வானவர் தொழுதள ஈரடியாலே மூவுலகளந்து அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடலில் தாயோட கருவில் இருக்கும்போது 10 மாதங்கள் எதையெல்லாம் கடந்து வந்தோம், அப்புறம் இந்த உலகியல்ல தினமும் எதை எதெல்லாம் கடந்து வந்திருக்கோம், இவ்வளவும் வந்து பல பிறவிகளில் செய்த புண்ணிய பயனாக சைவத்தை அடைந்து அதில் நல்ல குருநாதரை நாடி அவர் செய்த உபதேசத்தை பெற்று அவரிடம் சமய விசேட தீக்கைகளை பெற்ற பின்னரும் இன்னும் பூசை பண்ணாமல் இருந்து உலகியல் விஷயங்களில் நம்முடைய நேரத்தை கழித்து ஒருவேளை இந்த கடமையை செய்யாமல் அன்றைய தினம் நம்முடைய உயிர் போயிட்டுன்னா நாம் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடும் அப்படிங்கிறத போற்றி திருகவல்ல ரொம்ப தெளிவாக நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார். அடியேனுக்கு பூர்வாசிரமத்தில் தோத்திர சாத்திரங்களை உபதேசித்து ஞான பூசையை எழுந்தருளப் பண்ணி கொடுத்தவரும் திருவாவடுதுறை ஆதீனம் 23வது குருமகா சன்னிதானம் அவர்களால் திருவாசக தேனிசை வாணி என்னும் பட்டம் பெற்றவருமாகிய கோவை சிவத்திருமதி ஸ்வர்ணா சோமசுந்தரம் அம்மையார் அவங்க திருவாசகத்தை முழுமையாக பாடி கொடுத்துருக்காங்க. அதில் போற்றி திரு அகவல் அதை ரொம்ப எளிய நடையில் அனைவரும் பாடும்படியாகவும் சிறப்பாக பாடி கொடுத்துருக்காங்க. அதை இந்த பதிவோடு கீழே எல்லாருக்கும் இணைச்சி அனுப்புகிறேன். தினமும் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே அதை போட்டு நீங்கள் செய்யக்கூடிய அந்த புற தூய்மை அகத்தூய்மை நேரங்கள்லாம் இதை எந்திரிச்ச நேரத்திலிருந்து இதை போட்டு கேட்பதன் மூலமாக நாம் எவ்வளவு தூரம் இதெல்லாம் கடந்து வந்திருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தினமும் கேட்டு கேட்டு பழகும்போது அது உங்களுக்கு மனநமாவதோடு மனசுலையும் நல்லா பதிஞ்சு, ஓ இவ்வளோ விஷயங்களை தாண்டி நாம் வந்திருக்கோம், அப்போ வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிற உறுதியும் நமக்கு ஏற்படும். அதனால் இந்த காலத்தை வாய்த்தது நந்தமக்கு இதோர் பிறவி மதித்திடுமின் அப்படின்னு திருமுறைகள் அருள் செய்தது போல் இந்த பிறவியை நாம் நல்ல வகையில் பயன்படுத்தி இறைவனை வழிபடுவதற்குரிய நேரத்தை முதன்மையாக கொண்டு மற்ற உலகியல் விஷயங்களெல்லாம் அதற்கு பின்னர் செய்யணும் அப்படிங்கிறத மனசில் நிலைநிறுத்தி கொள்ள வேணும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா.